DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். தேர்தலுக்கு பிந்தைய பயனாளிகள் சார்ந்த திட்டங்களுக்கு தனிநபர்கள் பதிவு செய்வதை உடனே நிறுத்த வேண்டும். அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவு. ஆன்லைன் சூதாட்டத்தை ஊக்குவித்தால் ஓராண்டு சிறை தண்டனை. தமிழக அரசு எச்சரிக்கை. கோவை மக்களவை தொகுதியில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைத்து வாக்களிக்க அனுமதி கோரிய வழக்கு தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். காங்கிரஸை நாட்டு மக்கள் முழுவதும் நிராகரித்து விட்டனர். குஜராத் தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi பேச்சு. விவசாயிகளுக்கு எதிராக மத்திய பாஜக அரசு செயல்படுகிறது. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பேச்சு. இட ஒதுக்கீடு உள்ளிட்ட பிரச்சனைகளை முன்வைத்து நாட்டு மக்களின் கவனத்தை எதிர்க்கட்சிகள் திசை திருப்பி வருகின்றன. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் நாளை மறுநாள் கத்திரி வெயில் தொடக்கம். வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. IPL cricket போட்டித் தொடர் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற 202 ரன்னை வெற்றி இலக்காக நிர்ணயித்தது ஹைதராபாத் அணி. செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். தேர்தலுக்கு பிந்தைய பயனாளிகள் சார்ந்த திட்டங்களுக்கு தனிநபர்கள் பதிவு செய்வதை உடனே நிறுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. 18வது மக்களவைக்கான தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் முதல் மற்றும் இரண்டாவது கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. மூன்றாவது கட்டமாக வரும் 7ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது.
இந்நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் இன்று அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தேர்தலுக்கு பிந்தைய பயனாளிகள் சார்ந்த திட்டங்கள் தொடர்பாக தனிநபர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை பதிவு செய்து வெளியிடுவதை உடனே நிறுத்த வேண்டும் என தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு பிறகு வாக்காளர்களிடம் கருத்து கேட்பதும் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பலன்கள் குறித்து தகவல்களை பரிமாறிக்கொள்வதும் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு புறம்பானது என்று ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இதுபோன்ற செயல்களில் அரசியல் கட்சிகள் ஈடுபட வேண்டாம் என்றும் ஆணையம் கேட்டுக்கொண்டுள்ளது. தமிழகத்தில் இணையவழி சூதாட்டங்களை ஊக்குவிக்கும் வகையில் செயல்படுவோருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என மாநில அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இணையவழி சூதாட்டம் மற்றும் இணையவழி வாய்ப்பு விளையாட்டு தமிழகத்தில் தடை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இணையவழி சூதாட்டங்கள், விளையாட்டுக்கள் குறித்த விளம்பரங்கள் சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அரசு, நேரடியாகவோ மறைமுகமாகவோ பணம் அல்லது பிற வழிகளில் இணையவழி சூதாட்டத்தில் யாரும் ஈடுபடக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளது. அப்படி இணையவழி சூதாட்டத்தை ஊக்குவிக்கும் விளம்பரங்களை வெளியிட்டால் அந்த விளம்பர நிறுவனம் மற்றும் தனிப்பட்ட நபருக்கு ஓராண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் அரசு எச்சரித்துள்ளது. மேலும் சிறை தண்டனையுடன் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கவும் சட்டத்தில் வகை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையவழி சூதாட்டம் குறித்து அரசுக்கு தகவல்களை பொதுமக்கள் தெரிவிக்கலாம் என்றும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கோவை மக்களவை தொகுதியில் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் இணைத்து வாக்களிக்க அனுமதிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது தொடர்பாக கோவை நஞ்சுண்டாபுரத்தை சேர்ந்தவர் தாக்கல் செய்த மனுவில் தங்கள் பகுதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டிருப்பது தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு புகார் அளித்த போதும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியிருந்தார். எனவே பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் பட்டியலில் சேர்த்து வாக்களிக்க அனுமதிக்க வேண்டுமெனவும் அதுவரை கோவை மக்களவை தொகுதி தேர்தல் முடிவுகளை வெளியிட தடை விதிக்க வேண்டுமெனவும் வலியுறுத்தியிருந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி சந்திரசேகரன் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழகத்தில் வாக்குப்பதிவு முடிந்துவிட்ட நிலையில் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என கூறி நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்தனர். காங்கிரஸ் கட்சியை நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் நிராகரித்து விட்டதாக பிரதமரும் பாஜக மூத்த தலைவருமான narendramodi கூறியிருக்கிறார். குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் இன்று உரையாற்றினார். அப்போது குஜராத் மாநில மக்கள் மட்டுமல்லாமல் நாட்டில் உள்ள அனைத்து மாநில மக்களும் காங்கிரஸ் கட்சியின் செயல்களில் வெறுப்படைந்து அக்கட்சியை நிராகரித்து விட்டதாக தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியை நாட்டு மக்கள் விரும்புவதற்கு முக்கிய காரணம் நாட்டின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் இந்த கூட்டணி மிகுந்த அக்கறையுடன் பணியாற்றி வருவதாக பிரதமர் தெரிவித்தார்.
முன்னதாக குஜராத்தின் ஆனந்த் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றிய அவர், 2047ஆம் ஆண்டு நாடு 100வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் வேளையில் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக உருமாறும் என்றார். INDIA கூட்டணி தலைவர்கள் அரசியல் அமைப்பையும் ஜனநாயகத்தையும் அவமதிப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, பட்டியலின மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களிடையே பிளவு ஏற்படுத்த அக்கூட்டணியினர் முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். விவசாயிகளுக்கு எதிராக மத்திய பாஜக அரசு செயல்பட்டு வருவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அவர் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய பிரியங்கா காந்தி, காங்கிரஸ் ஆட்சியில் சத்தீஸ்கர் மாநிலம் நல்ல வளர்ச்சி பெற்றதாக குறிப்பிட்டார். விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் பலனடைந்ததாக கூறிய அவர், ஆனால் மத்திய பாஜக அரசு விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு எதிரான அரசாக இருந்து வருவதாக குற்றம் சாட்டினார். இடஒதுக்கீடு உள்ளிட்ட பிரச்சனைகளை முன்வைத்து நாட்டு மக்களின் கவனத்தை எதிர்க்கட்சிகள் திசை திருப்பி வருவதாக மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான ராஜ்நாத் சிங் குற்றம் சாட்டியிருக்கிறார். பீகார் மாநிலம் சாப்ராவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இன்று பங்கேற்று பாஜக வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய ராஜ்நாத் சிங், நாட்டின் வளர்ச்சிக்கு அர்ப்பணிப்பு உணர்வுடன் பிரதமர் narendramodi கடந்த 10 ஆண்டுகளாக பணியாற்றி வருவதாக கூறினார். இதன் மூலம் இந்தியா பல்வேறு துறைகளில் வேகமான வளர்ச்சி கண்டுள்ளதாக ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி உறுதி என்ற காரணத்தால் இடஒதுக்கீடு உள்ளிட்ட பிரச்சனைகளை கிளப்பி நாட்டு மக்களை எதிர்க்கட்சிகள் குழப்பி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். மேற்கு வங்க மாநிலத்தை மத்திய பாஜக அரசு புறக்கணித்து வருவதாக அம்மாநில முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் நாடியா மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். அப்போது CAA மற்றும் NRC ஆகியவற்றை மேற்கு வங்கத்தில் ஒருபோதும் நடைமுறைப்படுத்த முடியாது என்று கூறினார். தமது அரசு நிறைவேற்றி வரும் திட்டங்கள் மூலம் பெண்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் பயனடைந்து வருவதாக குறிப்பிட்ட மம்தா பானர்ஜி, மத்திய பாஜக அரசு பல்வேறு துறைகளில் மேற்கு வங்க மாநிலத்தை புறக்கணித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். ஏழை குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு வந்ததால் ஏழை மக்களின் துன்பங்களை பிரதமர் narendramodi நன்கு அறிந்து அதற்கு தீர்வு கண்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவருமான அமித்ஷா கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசினார். முந்தைய சமாஜ்வாதி கட்சியின் ஆட்சியில் உத்தரப்பிரதேசத்தில் வன்முறை கலாச்சாரம் தலை தூக்கி இருந்ததாக குற்றம் சாட்டிய அமித்ஷா, தற்போது இரட்டை இன்ஜின் பாஜக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் அமைதியுடன் வாழ வழி ஏற்பட்டிருப்பதாக கூறினார்.
பாஜகவின் ஆட்சியில் புதிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டதாகவும் இதன் மூலம் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ராமர் கோவில் உள்ளிட்ட முக்கிய சாதனைகளை பாஜக அரசு நிறைவேற்றியிருப்பதாகவும் அமித்ஷா பெருமிதத்தோடு தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் சாலை மற்றும் குடிநீர் திட்டங்கள் பெருமளவுக்கு நிறைவேற்றப்பட்டதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலத்தில் நடைபெற்ற 2 பொதுக்கூட்டங்களில் அவர் கலந்து கொண்டு பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய நிதின் கட்கரி, மாநிலங்களில் உள்ள நதிகளை இணைக்கும் முயற்சிகள் பாஜக ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டின் முக்கிய சாலைகள் மேம்படுத்தப்பட்டதால் வாகன போக்குவரத்து மற்றும் பொதுமக்களுக்கான போக்குவரத்து வசதிகள் அதிகம் கிடைத்ததாகவும் நிதின் கட்கரி கூறினார். வளர்ச்சி பாதையை நோக்கி இந்தியா பயணம் செய்ய மீண்டும் பாஜக தலைமையில் மத்தியில் ஆட்சி அமைய வேண்டும் என்றும் அவர் விருப்பம் தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
செய்திகள் தொடர்கின்றன. கேதார்நாத் யாத்திரைக்கான அனைத்து முன்னேற்பாடுகள் உள்ளிட்ட சில தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம். பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான தர்மேந்திர பிரதான் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். ஒடிசா மாநிலம் சம்பல்பூர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக தர்மேந்திர பிரதான் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சம்பல்பூர் தேர்தல் அதிகாரியிடம் அவர் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தர்மேந்திர பிரதான் தமக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கூறினார். மேலும் ஒடிசாவில் பாஜக கடந்த மக்களவைத் தேர்தலை விட இந்த முறை அதிக தொகுதிகளை வெற்றி பெறும் என்றும் பிரதான் நம்பிக்கை தெரிவித்தார். பாஜக ஆட்சியில் சுமார் 1 லட்சம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், தொழிலதிபர்களுக்காக மட்டுமே பாஜக அரசு பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சி கூட்டணி ஆட்சி மத்தியில் வந்தால் விவசாயிகள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் பயனடைவார்கள் என்று கூறினார்.
கேதார்நாத் யாத்திரைக்கான அனைத்து முன்னேற்பாடுகளை உத்தரகண்ட் அரசு செய்து வருவதாக அம்மாநில தலைமைச் செயலாளர் ராதா ரத்தூரி தெரிவித்துள்ளார். வரும் 10ஆம் தேதி முதல் இந்த யாத்திரை தொடங்குகிறது. இதேபோன்று பத்ரிநாத் யாத்திரை 12ஆம் தேதி தொடங்குகிறது. இந்நிலையில் பக்தர்களுக்காக செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட அம்சங்களில் உத்தரகாண்ட் அரசு கவனம் செலுத்தி வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைமைச் செயலாளர், இந்த ஆண்டு பக்தர்களுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். சர்வாதிகார போக்கில் தமது கணவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை திகார் சிறையில் அடைத்து வைத்திருப்பதாக சுனிதா கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் உள்ள 7 மக்களவை தொகுதியில் ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றன. இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் செய்து வரும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி தமது கணவரை பாஜக அரசு சிறையில் தள்ளியிருப்பதாக கூறினார். இதற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ஆந்திர பிரதேச மாநிலம் விசாகப்பட்டினத்தில் போலியாக தயாரிக்கப்பட்ட மருந்துகள் மற்றும் மதுபானங்களை அம்மாநில சிறப்பு புலனாய்வு குழு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விசாகப்பட்டினத்தில் இது தொடர்பான தொழிற்சாலை ஒன்று இயங்கி வருவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. சோதனையில் 677 போலி மதுபான பாட்டில்கள், 1065 போலி ஹோமியோபதி மருந்து பாட்டில்கள் ஆகியவற்றை அதிகாரிகள் கைப்பற்றினர். இது தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விசாகப்பட்டினம் காவல் ஆணையர் ரவிசங்கர் தெரிவித்தார். ஒடிசா மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட கண்டாபஞ்சி தொகுதியில் தமது வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தார். ஒடிசா மாநில சட்டப்பேரவைக்கு 4 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. இதையடுத்து அங்கு தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் தற்போதைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் 2 தொகுதிகளில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டாபஞ்சி தொகுதியில் இன்று அவர் தனது மனுவை தாக்கல் செய்தார். மத்தியில் எதிர்க்கட்சிகளின் ஆட்சி வந்தால் வேலைவாய்ப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் மூத்த தலைவர் தேஜஸ்வி யாதவ் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் பாட்னாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பீகார் துணை முதலமைச்சராக தாம் இருந்தபோது 3 லட்சம் வேலைவாய்ப்புகளை இளைஞர்களுக்கு வழங்கியதாக குறிப்பிட்டார். மொத்தம் 5 லட்சம் வேலைவாய்ப்புக்கான ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் தமது ஆட்சி கவிழ்க்கப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், மீதமுள்ள 2 லட்சம் வேலைவாய்ப்புக்கான பணி ஆணைகளை தற்போதைய பாஜக கூட்டணி அரசு ஏன் அளிக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். பிரபல தமிழ் பின்னணி பாடகி உமாரமணன் உடல்நலக் குறைவு காரணமாக சென்னையில் காலமானார். உமாரமணன் தமது குடும்பத்தினருடன் சென்னை அடையாறு பகுதியில் வசித்து வந்தார். கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவாக இருந்த அவர் நேற்று இரவு சென்னையில் மரணமடைந்தார். அவருக்கு வயது 69. உமாரமணனின் மரண செய்தி அறிந்து பிரபலங்களும் ரசிகர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். உமாரமணனின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்வதாக சமூக ஊடகங்களில் பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். 1980ஆம் ஆண்டு வெளியான நிழல்கள் படத்தில் இளையராஜா இசையில் பூங்கதவே தாழ்த்திரவா எனும் பாடலை உமாரமணன் பாடினார்.
இந்த பாடல்தான் அவருக்கு பெரும் புகழை பெற்று தந்தது. இளையராஜா இசையில் மட்டும் சுமார் 100 பாடல்களை உமாரமணன் பாடியிருக்கிறார். உமாரமணன் மறைவு தமிழ் திரையிசை உலகிற்கு பேரிழப்பாகும். சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில் இரு தரப்பினரிடையே மோதல் காரணமாக ஏற்பட்ட பிரச்சனையால் கடைகள் எரிப்பு மற்றும் கல்வீச்சு சம்பவங்கள் நிகழ்ந்தன. அங்குள்ள மாரியம்மன் கோவில் திருவிழாவில் வழிபாடு நடத்துவது தொடர்பாக இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் கடைகளுக்கு தீ வைக்கப்பட்டன. மேலும் கல்வீச்சு சம்பவங்களும் நடைபெற்றதால் பதற்றம் உருவானது. இதையடுத்து சேலம், தருமபுரி மற்றும் நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த காவல்துறையினர் விரைந்து சென்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்தில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் ஈடுபட்டதால் தற்போது நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் திடீரென இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். வேலூரில் கடந்த 10 நாட்களாக 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பம் வாட்டி வதைத்த நிலையில் நேற்று 111 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெப்பம் பதிவானது. இதன் காரணமாக முக்கிய சாலைகளில் மக்கள் நடமாட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டது. இதனால் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாகினர். இந்நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மாலை நேரத்தில் பலத்த இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த ஆலங்கட்டி மழையால் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ச்சி அடைந்தனர். தர்மபுரியில் 40 ஆண்டுகளுக்கு பிறகு 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தருமபுரி மாவட்டம் வெயிலின் தாக்கத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கோடை தொடங்குவதற்கு முன்பே வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் தற்போது வெயிலின் அளவு உச்சத்தை அடைந்துள்ளது. சுமார் 40 ஆண்டுகளுக்கு பிறகு தருமபுரியில் இன்று 108.5 டிகிரி வெயிலாக பதிவாகியுள்ளது. இந்த அதிகபட்ச வெயிலின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கம் மனிதர்களை மட்டுமல்ல, விலங்குகளையும் விவசாய பயிர்களையும் விட்டு வைக்கவில்லை. வெயிலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் வனவிலங்குகள் தண்ணீருக்காக குளம் குட்டைகளை தேடிச் செல்கிறது. விவசாயத்தை பெரிதும் நம்பியுள்ள தருமபுரி மாவட்டத்தில் விவசாய பயிர்கள் வெயில் மற்றும் போதிய மழையின்றி கருகும் நிலை ஏற்பட்டுள்ளது.
குறிப்பாக ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள வாழை கடும் வெப்பத்தை தாங்க முடியாமலும் போதிய தண்ணீர் வசதியின்றியும் காய்ந்து சாய்ந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் பெரிதும் கவலை அடைந்துள்ளனர். பல லட்சம் ரூபாய் செலவழித்து நடப்பட்ட வாழையால் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
ஆனால் இந்த விழுந்ததுனால கிட்டத்தட்ட ஏகப்பட்ட லாஸ். தமிழக அரசாகட்டும் மத்திய அரசாகட்டும் மனதில் வைத்து விவசாயிகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஹெக்டருக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளோன்னு சொல்லி ஒரு ஆய்வு செய்து நிதி வழங்கினா எங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
மேலும் குளிர்ந்த சீதோஷண நிலை நிலவும் வத்தல் மலையில் கடும் வெயிலின் காரணமாக மிளகு பயிர்கள் முழுவதும் கருகி பரிதாப நிலையில் காட்சியளிக்கிறது. நம் தலைமுறை காணும் அல்லது உணரும் அதிகபட்ச அளவு வெப்பநிலை இதுவாகத்தான் இருக்குமோ அல்லது இதற்கு மேலும் செல்லுமோ என்ற அச்சத்தில் பொதுமக்கள் உள்ளனர். DD Tamil செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டின் ஏப்ரல் மாதத்தில் நிலக்கரி உற்பத்தி 7.41% அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி 78.69 மில்லியன் டன்னை எட்டியது. முந்தைய ஆண்டின் இதே காலத்துடன் ஒப்பிடும்போது 7.41% வளர்ச்சியை பெற்றுள்ளது. இது கடந்த ஆண்டில் 73.26 மில்லியன் டன்னாக இருந்தது. இந்தியாவின் நிலக்கரி கையாளுதல் 85.10 மில்லியன் டன்னை எட்டியுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது 6.07% அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அரியலூர் மாவட்டத்தில் குடிநீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் பொதுமக்களுக்கு மாற்று வழிகளில் குடிநீர் வழங்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் குடிநீர் சீராக வழங்குவது தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்குநர் பொன்னையா, மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா பங்கேற்றனர். குடிநீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் மாற்று வழிகளில் குடிநீர் வழங்க வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், குடிநீர் வழங்கல் வாரிய அலுவலர்கள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருவதை ஆய்வு செய்த அவர்கள் வரும் காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் கோடை மழை மற்றும் ஆம்பூர் பகுதியில் ஆலங்கட்டியுடன் கூடிய மழை பெய்ததால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். கடந்த இரு வாரங்களாக மாவட்டத்தில் 100 முதல் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வெப்ப அலை வீசி வந்தது. இந்நிலையில் வாணியம்பாடி, நியூ டவுன், பெருமாள்பேட்டை, காணாமேடு உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென கோடை மழை பெய்தது. அதேபோல் ஆம்பூர் அடுத்த மாதனூர் பகுதியில் திடீரென ஆலங்கட்டி மற்றும் பலத்த காற்றுடன் வீசிய கோடை மழை கொட்டியது. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. 12 மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் பாசனத்திற்கு நீர் ஆதாரமாக விளங்கும் மேட்டூர் அணை பகுதியில் கடும் வறட்சி ஏற்பட்டு அணையின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. இதனால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து மக்களை காக்கவும் மழை பெய்து பூமியை குளிரச் செய்து நீர்நிலைகள் நிரம்பி பசுமையான சூழ்நிலை உருவாக வேண்டி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பில் சேலம் கோட்டை பகுதியில் ஏராளமானோர் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் கடும் வறட்சியின் காரணமாக வன விலங்குகளுக்கு வனத்துறையினர் புதிதாக தண்ணீர் தொட்டி வைத்து குடிநீர் விநியோகம் செய்து வருகின்றனர். சிறுமலை வனப்பகுதியில் காட்டு மாடு, குரங்கு, மான், கேளையாடு போன்ற வன விலங்குகள் அதிக அளவில் உள்ளன. இந்த வன விலங்குகளுக்கு குடிநீரின்றி மலையில் இருந்து இறங்கி அடிவார பகுதிக்கு வர துவங்கியுள்ளது. இதனை தடுக்கும் வகையில் சிறுமலை ஊராட்சி மற்றும் வனத்துறை சார்பில் சிறுமலை அடிவாரத்திலிருந்து சிறுமலைக்கு செல்லக்கூடிய 18 கொண்டை ஊசி வளைவுகளில் தண்ணீர் தொட்டிகள் சாலையின் ஓரத்தில் புதைக்கப்பட்டு நாள்தோறும் தண்ணீர் ஊற்றி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மாவட்ட வனத்துறை அலுவலர் ராஜ்குமார் தலைமையில் 14 இடங்களில் உள்ள தண்ணீர் தொட்டிகளில் இன்று முதல் தண்ணீர் நிரப்பும் பணி துவங்கியது. அப்போதே தண்ணீர் பருக குரங்குகள் படையெடுத்து வந்தன. IPL cricket தொடரில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற 202 ரன்னை வெற்றி இலக்காக ஹைதராபாத் அணி நிர்ணயித்துள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. அந்த அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 3 விக்கெட்டுகளை இழந்து 201 ரன் எடுத்தது. ஹைதராபாத் அணியில் அதிகபட்சமாக நிதிஷ்குமார் ரெட்டி இறுதி வரை ஆட்டமிழக்காமல் 76 ரன் எடுத்தார். இதனைத் தொடர்ந்து 202 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ராஜஸ்தான் அணி விளையாடி வருகிறது. தமிழகத்தை சேர்ந்த செஸ் வீராங்கனை வைஷாலி ரமேஷ் பாபுவிற்கு சர்வதேச செஸ் கூட்டமைப்பு கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வழங்கி கௌரவித்துள்ளது. இந்தியாவின் பெண் கிராண்ட் மாஸ்டர்கள் கோனேரு ஹம்பி, ஹரிகா துரோணவல்லியுடன் மூன்றாவதாக வைஷாலி தற்போது இணைந்துள்ளார். கடந்த ஆண்டு ஸ்பெயினில் நடந்த போட்டியில் வைஷாலி தேவையான 2500 புள்ளிகளை பெற்றார். அதனைத் தொடர்ந்து அதிகாரப்பூர்வமாக வைஷாலிக்கு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பெருமிதம் தெரிவித்த வைஷாலி, வரும் உலக சாம்பியன்ஷிப்பில் இந்தியா சிறப்பாக செயல்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்திய செஸ் விளையாட்டை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதில் செஸ் ஜாம்பவான் விஸ்வநாதன் ஆனந்தின் பங்களிப்பையும் அவர் பாராட்டினார். 22 வயதிற்கு உட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் ஆர்யான், யாஷ்வர்தன் சிங், பிரியான்ஷு மற்றும் சாகில் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். கஜகஸ்தான் நாட்டின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் ஆடவர் 51 கிலோ எடைப்பிரிவில் ஆர்யான் 5-0 என்ற புள்ளிக்கணக்கில் உஸ்பெகிஸ்தான் வீரரை வென்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றார். 63 கிலோ எடைப்பிரிவில் யாஷ்வர்தன் 4-1 என்ற புள்ளிக்கணக்கில் ஈரான் வீரரை வென்றார். 71 கிலோ எடைப்பிரிவில் பிரியான்ஷு, 80 கிலோ எடைப்பிரிவில் சாஹில் ஆகியோரும் அரையிறுதிக்கு முன்னேறினர்.
தமிழகத்தில் இன்று அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் 112 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக ஈரோட்டில் 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதால் மக்கள் அவதிக்குள்ளாகினர். கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் பல நகரங்களில் 100 டிகிரியை தாண்டி வெப்பம் வாட்டி வதைத்து வருகிறது. இந்நிலையில் மாநிலத்திலேயே அதிகபட்சமாக கரூர், பரமத்தி, ஈரோடு, வேலூர் ஆகிய இடங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்பட்டது. தர்மபுரி, மதுரை ஆகிய இடங்களில் தலா 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. சேலம், திருப்பத்தூரில் 109 டிகிரி வெயிலும் பதிவானது. இதனிடையே சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வரும் 6ஆம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும் என எச்சரித்துள்ளது. இலங்கையில் தொடர்ந்து அதிகரிக்கும் வெயில் உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பை தற்போது காணலாம். பாலஸ்தீனர்கள் சுதந்திரமாக வாழ இஸ்ரேல் பாலஸ்தீன அரசுகள் பேசி தீர்வு காண வேண்டும் என ஐநா சபையில் இந்தியா கோரிக்கை விடுத்துள்ளது. நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பொதுசபையின் கூட்டத்தில் பேசிய இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதி ருச்சிரா காம்போஜ், ஐநா பொதுசபையில் பாலஸ்தீனம் உறுப்பினர் நாடாக சேர்வதற்கான கோரிக்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளும்படியான பாலஸ்தீனர்கள் சுதந்திரமாக வாழ வகை செய்வதற்கு இந்தியா தலைமை எப்போதுமே ஆதரவு தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார். இருதரப்பும் பங்கேற்கும் அர்த்தமுள்ள பேச்சுவார்த்தைகள் மூலம் இதனை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்தியா வலியுறுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் மட்டுமே அந்த பிராந்தியத்தில் அமைதி நிலவும் என்றும் ருச்சிரா கம்போஜ் கூறினார். சீனாவின் கேங்டாங் மாகாணத்தில் மலைப்பகுதியை ஒட்டியுள்ள சாலை துண்டிக்கப்பட்டதால் நிகழ்ந்த விபத்தில் 36 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் தெற்கே அமைந்துள்ள இந்த மாகாணத்தின் இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகளை அனுபவிப்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். அந்த வகையில் மே தினத்தை கொண்டாடுவதற்காக ஏராளமானோர் இப்பகுதிக்கு வருகை தந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மலைப்பகுதியை ஒட்டிய சாலை திடீரென துண்டிக்கப்பட்டது. இதனால் அவ்வழியே சென்று கொண்டிருந்த வாகனங்கள் விபத்துகளில் சிக்கியதில் 36 பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 30க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கடந்த மாதம் பெய்த கனமழை காரணமாக கேங்டாங் மாகாணத்தில் மீசு பகுதி மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டதால் நிலச்சரிவு ஏற்பட்டதோடு அங்கிருந்த வீடுகளும் மேம்பாலங்களும் பெருத்த சேதமடைந்தன.
இலங்கையில் வரும் 8ஆம் தேதி வரை கடும் வெயில் நிலவி வரும் என அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான இலங்கையிலும் தற்போது கோடைக்காலம் நிலவி வருகிறது. இந்நிலையில் அங்கு நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தற்போதைய வெப்பத்தின் அளவை விட தொடர்ந்து வெப்பநிலை அளவு அதிகரித்து வருவதால் மக்கள் பல்வேறு வெயில் கால நோய்களுக்கு ஆளாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வரும் 8ஆம் தேதி வரை வெப்பத்தின் தாக்கம் நீடிக்கும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வராமல் இருந்து வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.